DHARMAPURI மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள எலுமிச்சனஅள்ளி கிராமம் அருகே வன பகுதியில் வன விலங்குகளை வேட்டையாடுவதாக பாலக்கோடு வனசரக அலுவலர் கார்த்திகேயன் ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து நேற்றிரவு வனசரக அலுவலர் கார்த்திகேயன் தலைமையில் வனப்பணியாளர்கள் சங்கர், கதிரவன், மாரிசாமி, கார்த்திக், விஜயகுமாரி, அருணா, பவித்ரா, பூபதி, சின்னதம்பி, சக்திவேல் ஆகியோர் அடங்கிய குழுவினர் எலுமிச்சனஅள்ளி காப்பு காட்டுப்பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது எலுமிச்சனஅள்ளி காப்புகாட்டை ஒட்டியுள்ள இளங்கோ என்பவரின் விவசாய நிலத்தில் மின்வேலி அமைத்து வனவிலங்குகளை வேட்டையாட முயன்ற இருவரை பிடித்து விசாரித்ததில் வாக்கன்கொட்டாய் கிராமத்தை சேர்ந்த நந்தன் வயது இருபத்தைந்து, சக்திவேல் வயது இருபத்தேழு என்பதும் வன விலங்குகளை வேட்டையாடி வருவதும் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து இருவரையும் கைது செய்த வனத்துறையினர் மாவட்ட வன அலுவலர் ராஜங்கம் பரிந்துரையின்படி தலா ஒன்று லட்சம் ரூபாய் என இரண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தனர். வன விலங்குகளை வேட்டையாடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பாலக்கோடு வனசரக அலுவலர் கார்த்திகேயன் எச்சரித்துள்ளார்.